نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோக்க நியத்து செய்கிறேன். அல்லாஹ் தஆலா. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. அன்பிற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம்மீது செய்த பேர் உபகாரம், அல்லாஹுக்கு பிடித்தமான ரமலானுடைய நோன்பினுடைய 7 நோன்பை நிறைவு செய்துவிட்டு 8வது நோன்புக்கு தயாரான நிலையிலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமது நோன்பையும் தராவி தொழுகையும் மற்ற இபாதத்தையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. மீதம் இருக்கிற நோன்புகளை முறையாக நோற்று அவனுக்கு பிடித்தமான முறையிலே இபாதத்து செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அருமையான முஃமின்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு சூறாவினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் சூரத்துல் அன்ஃபால் என்று ஒரு சூரா அல் குர்ஆனிலே 8வது வரிசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கிற சமயத்தில் இந்த சூரா இறங்கியதினால் இதற்கு மதனி சூரா என்று சொல்லப்படும். சுமார் 75 ஆயத்துகளை கொண்ட ஒரு சூரா இந்த சூரா. அன்ஃபால், அன்ஃபால் என்று சொன்னால் போர் செல்வத்திற்கு சொல்லப்படும். போரில் கிடைத்த கனிமத்து பொருள் என்றும் அரபியிலே சொல்வார்கள். போர் செய்கிற போது இஸ்லாமிய படையும் எதிரி படையும் போர் செய்கிறார்கள். அப்படி போர் செய்கிற போது தோற்று போன படை தான் கொண்டு வந்த அந்த செல்வத்தை எல்லாம், தோற்று போன அந்த படை தான் கொண்டு வந்த அந்த செல்வத்தை எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால் விட்டு விட்டு அப்படியே அவர்கள் தோற்று போய்விடுவார்கள். அப்படி கிடைக்கின்ற அந்த செல்வத்திற்கு போர் செல்வம் என்று சொல்லப்படும். அதற்குத்தான் அன்ஃபால் என்று அரபியிலே சொல்வார்கள். போர் செல்வங்கள் என்று சொல்லப்படும், கூடுதல் என்று சொல்லப்படும், அன்பளிப்பு என்று சொல்லப்படும், பரிசு பொருட்கள் என்று இதற்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. முதல் இதுல அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் பத்ரு போரை பத்தி பேசுகிறான். இந்த சூறாவில் பத்ரு போர்ல அல்லாஹ் எப்படியெல்லாம் முஃமின்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் உதவி செய்தான் என்பதை பற்றி, அல்லாஹ் வழங்கிய அந்த உதவி அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எப்படியெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். இந்த சூறாவுடைய ஆரம்பமே இப்படித்தான் இருக்கும்.
அனில் அன்ஃபால், நபியே உங்களிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க? போர் செல்வம் என்றால் என்ன என்று உங்களிடத்துல கேட்கிறாங்க. அன்ஃபால் என்றால் என்னன்னு கேட்கிறாங்க. குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல் அன்ஃபால், போரில் கிடைக்கப்பட்ட அந்த செல்வம் இருக்கிறதே, அந்த பொருட்கள் எல்லாம் லில்லாஹி வ ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் சொந்தமானது. அல்லாஹு ரசூலும் அந்த பொருளை என்ன செய்யணும்னு சொல்றாங்களோ அதுதான் செய்யணும். தோத்துட்டு எதிரிகள் ஓடிட்டாங்க, நம்ம வெற்றி பெற்றுட்டோம், பொருள் கிடக்குது அப்படின்னு நம்ம பேசாம எடுத்துக்கிற கூடாது. அந்த பொருள் நமக்கு சொந்தமல்ல. அல்லாஹ் ரசூல் எதை சொல்கிறார்களோ, எப்படி பிரிக்க சொல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த பொருள் சொந்தம் என்று அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்கிறான். ஏன் இந்த ஆயத்து இறக்கப்பட்டதுன்னு சொன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தாங்க. இவங்க வந்து பத்ரு போர்ல கலந்து கொண்ட சஹாபி. பத்ரு போர்ல கலந்து கொண்ட இந்த சஹாபி, இவங்களுக்கு உமைர் என்று ஒரு சகோதரர் இருந்தாங்க. உமைர் என்று சொல்லக்கூடிய சகோதரர், அந்த சகோதரர் பத்ரு போர்ல கொல்லப்பட்டுட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க, ஷஹீதாக ஆயிட்டாங்க. அப்ப நான் சஅத் இப்னு அல் வக்காஸ் என்பவரை நான் கொன்றேன். கொன்னுவிட்டு அவருடைய வாளை வந்து நான் எடுத்துட்டேன். சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்றாங்க, என்னுடைய தம்பியை ஒரு எதிரி கொன்னுட்டாரு, நான் அவரை கொன்னு அவருடைய வாளை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அந்த வாள் வந்து ரொம்ப பிரபலியமான ஒரு பேர், ஃபேமஸான வாள். அதற்கு துல் கத்தீஃப் என்று அந்த வாளுக்கு பேர், ரொம்ப ஃபேமஸான வாள். அதை எடுத்துக்கொண்டு நான் வந்துட்டேன். அப்படி வந்தபோது இப்ப போர் முடிஞ்சு போர்ல கிடந்த பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்து மொத்தமா குவிச்சாங்க. அப்ப நான் வந்து ஏற்கனவே முதல்லயே இந்த வாளை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொன்னாங்க, எல்லாரும் போர்ல இருந்து கொண்டு வந்த அந்த பொருளெல்லாம் போட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் வந்து இந்த வாளை வந்து போடாம வச்சிருந்தேன். இப்ப எல்லாரும் எடுத்துட்டு வந்த பொருளெல்லாம் போட்டுட்டாங்க. அப்ப நான் இது போடாம இருந்ததை பார்த்து சில பேர் என்கிட்ட சொன்னாங்க, அவரு அபி வக்காஸ் அவங்க அந்த வாளை எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டு போய் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன் வருத்தமா இருந்துச்சுன்னா, என்னுடைய சகோதரர் அந்த போர்ல கொல்லப்பட்டுட்டாரு, எனக்கு நான் கொண்டு ஒரு எடுத்த அந்த வாளும் எனக்கு இல்லாம போச்சு என்ற வருத்தம் எனக்கு இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்குகிறான். நபிய நாயகமே, போர்ல கிடைக்கப்பட்ட அந்த செல்வத்தை நீங்க அந்த போர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்குகிறான் என்ற ஒரு சூழலை இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லி தருகிறான். ஆரம்ப காலத்துல இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னால வாழ்ந்த நபிமார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க காலத்துல இது மாதிரி போர் பொருள் கிடக்கும். அப்படி கிடைச்சிச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த போர்ல கிடைச்ச பொருளெல்லாம் கொண்டு போய் ஒரு மலை உச்சியில வச்சிருவாங்க, மலையினுடைய உயரமான பகுதியில. வானத்திலிருந்து நெருப்பு வந்து கருக்கிட்டு போயிடும். அப்படி யாருக்குமே பயன்பெறாத மாதிரி அப்படியெல்லாம் சட்டம் இருந்துச்சு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல தான் போர்ல கிடைச்ச அந்த பொருளெல்லாம் போர்ல கலந்து கொண்டவங்க மற்றும் அங்க இருக்கக்கூடிய முஃமின்கள் எல்லாருக்கும் அதை பிரிச்சு கொடுக்கணுன்ற சட்டத்தை அல்லாஹ் இந்த சூரத்துல் அன்ஃபால்ல சொல்றான். ஆனா அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் எப்படி பங்கிட சொன்னானோ அந்த மாதிரி தான் பங்கிடணும். எனக்கு இது வேணும் உனக்கு அது வேணும்னு இஷ்டப்படியெல்லாம் எடுத்துக்கிற முடியாது என்பதை அல்லாஹ் இந்த சூரத்துல் அன்ஃபால்ல சொல்வதினால் இந்த சூறாவுக்கு சூரத்துல் அன்ஃபால், போர் செல்வங்கள் என்ற பெயர் வந்திருக்கிறது. இந்த சூறாவில் ஒரு ஆயத்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வ அஸ்லிஹு தாத்த பைனிக்கும், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் இணக்கமாக இருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நமக்கு மத்தியில நம்ம இணக்கமாக இருக்கணும். பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சகோதரர்களுக்கு மத்தியில பிரச்சனை வரும், குடும்பத்துல பிரச்சனை வரும், நண்பர்களுக்கு மத்தியில பிரச்சனை வரும். பிரச்சனை என்பது இயற்கை தான். ஆனால் பிரச்சனை வருகிற போது நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுக்கு மத்தியில இணக்கமாய்க்கணும், சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஆயத்தை சொல்லுகிற போது சொல்வார்கள். இந்த ஆயத்துக்கு ஓதிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிப்பாங்க. சிரிச்சுட்டு இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபியும் இந்த ஹதீஸ் சொல்றப்ப சிரிப்பாங்க. அப்ப கேட்கப்படும், ஏங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடவாய்ப்பல் தெரிக்கிற அளவுக்கு, தெரிகிற அளவுக்கு சிரிச்ச ஹதீஸ்னு சில ஹதீஸ் இருக்கு. அதுல ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ சொல்கிறப்ப கடவாப்பல் தெரிகிற மாதிரி சிரிச்சாங்க, எனவே நானும் சிரிக்கிறேன்னு அந்த சஹாபி சொல்றாங்க. எதுக்கு சிரிச்சாங்க அப்படின்னா, நாளை மறுமையில அல்லாஹு தாலா ஒரு அடியான் வந்து அல்லாஹ் முன்னாடி உட்கார்ந்துருப்பானா. இப்ப நம்ம இந்த தொழுகையில உட்கார்ந்துருக்கிறோம்ல, அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு அடியான் உட்கார்ந்துருப்பானா. எந்த அளவுக்குன்னா, அந்த முழங்கால், நம்முடைய முழங்காலு, அந்த அடியானுடைய முழங்காலு அல்லாஹ்வோட நெருங்கி இருக்குமா, அவ்வளவு நெருக்கமா உட்கார்ந்துருப்பானா. அப்படி உட்கார்ந்துட்டப்ப அல்லாஹ்ட்ட அவன் சொல்லுவானா, யா அல்லாஹ், உலகத்துல நான் வாழ்கிற போது இந்த சகோதரர், பக்கத்துல ஒரு சகோதரர் உட்கார்ந்துருப்பாராம், இவரால நான் பாதிக்கப்பட்டேன், இவரால நான் பாதிக்கப்பட்டேன். எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டேன்னு சொன்னா, என்கிட்ட பணம் வாங்கிட்டு அவர் தராம என்னை ஏமாத்திட்டார், என்னை கடுமையான வார்த்தையை சொல்லி என்னை ஏமாத்திட்டார், நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அதனால அவர்கிட்ட இருந்து ஏதாவது எனக்கு எடுத்து குடியா அல்லாஹ் அப்படின்னு ஒரு அடியான் இன்னொரு அடியானின் மீது அல்லாட்ட வழக்கு தொடுவானா.
உடனே அல்லாஹ் சொல்லுவானா, சரிப்பா அவன்கிட்ட இருந்து என்னப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே இன்னும் சில பேர் அவனால பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்களாம், அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துருவாங்களாம், அவன்கிட்ட ஒரு நன்மையுமே இருக்காதான். ஆனா இந்த அடியான் என்ன செய்வான், அவன்கிட்ட இருந்து ஏதாவது எனக்கு வாங்கி கொடு யா அல்லாஹ்ன்னு சொல்லி உட்காந்துருவானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, எப்பா அவன்கிட்ட நன்மையே இல்லை, நன்மை இல்லாதவன்கிட்ட இருந்து என்னத்தை எடுத்து உனக்கு தர முடியும், அவன்கிட்ட எடுத்து கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு உடனே அந்த அடியான் சொல்லுவானா, நன்மை இல்லைன்னா பரவாயில்லை, என்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது தீமையை தூக்கி அவன் மேல போட்டுரு. இப்படி எல்லாம் மறுமையில நடக்கணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய தீமையை எடுத்து அவன் மேல போட்டுரு யா அல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவானா, கொஞ்சம் மேல அண்ணாந்து பாருப்பா அப்படின்னு சொல்லுவானா அல்லாஹ். அண்ணாந்து பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான ஒரு சொர்க்கம் இருக்குமா. அந்த சொர்க்கத்தினுடைய தெருக்களும் அந்த சொர்க்கம் இருக்கக்கூடிய அந்த மாளிகைகளும் தங்கத்தால் முத்தால் பவளத்தால் கட்டப்பட்டதாக இருக்குமா அந்த மாளிகை. அவ்வளவு பிரம்மாண்டமான சொர்க்கத்தை அந்த அடியான் இப்படி அண்ணாந்து பார்த்துட்டு கேட்பானா அல்லாட்ட, யா அல்லாஹ், இவ்வளவு பிரம்மாண்டமான சொர்க்கத்தை நீ யாருக்கு தயார் செஞ்சு வச்சிருக்கிற? இது நபிமார்களுக்கு உள்ளது தானே, இது சித்திக்கின் என்ற உண்மையாளர்களுக்கு உள்ளது தானே, ஷஹீத் என்ற சுகதாக்களுக்கு தானே இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்ட்டு அந்த அடியானா அப்படியே அல்லாஹ் முன்னாடி பேசுவானா. அல்லாஹ் சொல்லுவானா, இல்லப்பா, நபிமார்கள் சித்திக்கின்கள் சுகதாக்களுக்கெல்லாம் இதை நான் தயார் பண்ணி வைக்கல, இதுக்கு ஒரு விலை இருக்குது, அந்த விலையை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சொர்க்கத்தை தந்துடுவேன். யா அல்லாஹ் என்ன விலை, யாருக்கு அதை கொடுப்ப அப்படின்னு உடனே அல்லாஹ் சொல்லுவானா, நீ ஒரு சகோதரனை மேல பழி போட்டு, அதாவது உன் சகோதரனை வந்து அவன்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கித்தா அவனால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு நீ அவன் மேல வழக்கு தொடுத்து இருக்கலையே, அந்த வழக்கு தொடுத்த உன்னுடைய சகோதரன் அவன் பாவம் தான் செஞ்சிருக்கிறான், உனக்கு அநியாயம் தான் பண்ணியிருக்கிறான், அதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, உன்னை ஏமாத்தி இருக்கிறான், உனக்கு எல்லாமே தரல, உன்னை வாங்கிட்டு கொடுக்கல, எல்லாமே செஞ்சான் தான். ஆனாலும் இதெல்லாம் நீ பொறுத்து அவனை மன்னிக்கிறையில அந்த மன்னிப்பு தான் அந்த சொர்க்கத்துக்குரிய விலைன்னு அல்லாஹ் சொல்லுவானா. உடனே அந்த அடியான் என்ன செய்வான், இவ்வளவு நேரம் அவன்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கித்தான்னு அல்லாட்ட போராடினவன் இப்ப என்ன செய்வானா, யாரெல்லாம் அவனை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு ஒத்த வார்த்தையில முடிச்சிருவானா. இதை கேட்டவுடனே அல்லாஹ் சிரிப்பானா. இந்த ஹதீஸை சொல்றப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாப்பல்லு தெரியிற மாதிரி சிரிக்கிறாங்க. என் அடியான பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வரைக்கும் அவன்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கி கொடு யா அல்லாஹ்னு அவ்வளவு அடம் பிடிச்சான். ஆனா இப்ப இந்த சொர்க்கத்தை பார்த்த உடனே அதுக்கு என்ன விலைன்னு கேட்டு மன்னிப்பு தான் விலைன்னு சொன்ன உடனே என் அடியான் உடனே மாறி நான் மன்னிச்சுட்டேன், எனக்கு அந்த சொர்க்கத்தை தான் கேட்கிறானே, இவ்வளவு வெகுளியா இருக்கிறானே என்னுடைய அடியான் என்று அல்லாஹ் சிரித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சிரிச்சாங்க, அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபியும் சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆயத்தை ஓதி காண்பிப்பாங்க. வ அஸ்லிஹு தாத்த பைனிக்கும், உங்களுக்கு மத்தியில சண்டைகள் சச்சரவுகள் வந்தால் நீங்கள் இணக்கமாகி விடுங்கள், உங்கள் சகோதரரை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய நண்பர்களை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய உறவுகளை மன்னித்து விடுங்கள். அப்படி மன்னிக்கிற போது அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை மறுமையில வச்சிருக்கிறான் அப்படின்றத இந்த சூறாவினுடைய ஆரம்ப வசனத்தினுடைய விளக்கத்துல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம இடத்துல நிறைய பிரச்சனைகள், உறவுக்குள்ள, நட்புக்குள்ள, அது மாதிரி சொந்த பந்தத்திலேயே கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய பிரச்சனை, மாசக்கணக்கில் பேசாம வருஷ கணக்கில் பேசாம அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. யார் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஹக்கு என்னன்னா, எனக்கு அநீதம் செஞ்சுட்டார், அவர் செஞ்சது தப்பு தான், நான் மன்னிச்சிடறேன், எல்லாம் உனக்காக மன்னிக்கிறேன் அப்படின்னு மன்னிக்கிற போது, அவர்களோடு இணக்கமாகிற போது ரப்பு மிகப்பெரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான் என்பதை இந்த சூரத்துல் அன்ஃபால் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் யாருக்கும் எந்த இடையூறும் செய்யாமல் எந்த அநீதியும் செய்யாமல் வாழ்கிற பாக்கியத்தையும், நாம் நமக்கு யாராவது அநீதம் செய்துவிட்டால் அவர்களை மன்னிக்கின்ற உயர்ந்த குணத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وقيامنا وتلاوة القرآننا إنك أنت السميع العليم. وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.